Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அதையும் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை உங்களால் எட்ட முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கோழி யோசிக்கக்கூடாது. சிம்பிளாக தெரியக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது கண்டிப்பாக மன உறுதி இருந்தால் தான் முடியும். ஸோ அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்துல ராகுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சில நுக் நுணுக்கங்களை டெக்னிக்கை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களது வழக்குகளை எளிதாக்க கண்டிப்பாக நல்ல ஒரு வழி பிறக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்க நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல உங்களுக்கும் நல்ல ஆதாயம் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ மற்றவங்களுக்காக உதவி செய்யறதுல நீங்க தயக்கம் கொள்ள வேண்டாம். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்க உடம்புல சோர்வு, மந்தத்தன்மை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் குறைந்து இப்பொழுது ரொம்ப சுறுசுறுப்பாக காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. திடீர்னு சில விருந்தினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருகை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப வலுவாகவே இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்க ஏதாவது ஒரு செயல்பாடுகள்ல சம்பந்தமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து யோசித்து முன் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்க அடிப்படை வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கிறதுக்கு நீங்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மன திருப்தியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்பார்த்த சில உதவிகளும் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மனசுல தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரின் சில மாறுபட்ட நடத்தை காரணமாக ரொமான்ஸ் உணர்வு கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பிறரை குற்றம் சொல்றதுல நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. மற்றவங்களை குற்றம் சொல்லியே நேரத்தை வீணடிக்காம நீங்க ஆக்கப்பூர்வம் ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அன்றைய தினம் நீங்க மற்றவங்களை பத்தியே கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா உங்க ஆரோக்கியம் வந்து கெட்டு போயிடும் நண்பர்களே. ஸோ அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய தந்தையின் ஆலோசனைகள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல உபயோகமாக அமையுங்கிறதுனால அதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நண்பர்கள் மாலை நேரத்துல ஒன்று கூடி இன்றைய நாளை உங்களுக்கு பிரகாசமாக மாற்றித்தர கண்டிப்பாக காத்திருக்காங்க நண்பர்களே. கடந்த காலத்தில் முடிக்கப்படாத சில படைப்புகளை இன்றைய தினம் கலை சார்ந்த கலைஞர்கள் இன்றைய தினம் முடித்து கண்டிப்பாக அதுக்கான நல்ல பலன்களை பெற முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகளில் சில பேர் வந்து இன்னைக்கு உங்களை வெறுப்பேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் இணக்கமாக நடந்து கொண்டு கண்டிப்பாக அவர்களை நண்பர்களாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் யாருடனும் நீங்கள் வாக்குவாதம் நடத்தி கொள்ள வேண்டாம். வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் எந்த விதமான வாக்குவாதங்களும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் எயிட் யூஸ் பண்ணுங்க. எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சோர்வு மற்றும் உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால மன சந்தோஷம் அதிகரிக்குங்க. மேலும் சில டெக்னிக்கான சில விஷயங்கள்ல உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், கோர்ட் கேஸ்கள் மூலமாக நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னும் சந்தோஷமான ஒரு நாள், துன்பங்கள் குறையும் நாள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது நண்பர்களே. அதுவும் வியாபாரிகள் ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து யோசித்து கொஞ்சம் டைம் எடுத்து சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கிறவங்களும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை செஞ்சு முடித்து மன திருப்தி பெற முடியும் நண்பர்களே. சிந்தித்து செயலாற்றுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை இன்னைக்கு வேற லெவலில் உங்க மனசுல இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களுடைய சில உதவிகள் காரணமாக உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்படும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் எதிர்பாராத சில உதவிகள் நீங்களே எதிர்பார்க்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு தேடி வருங்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.